நம்ம கௌதம் இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் கௌதமை எப்படியாச்சும் இந்த வீட்டுக்கு மறுபடியும் கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜோசியரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே போயிட்டு பணத்தெல்லாம் கொடுத்து எவ்வளோ பணம் வேணாலும் எடுத்துக்கோங்க, அது மட்டும் இல்லாமல் கௌதம் என்னையே தப்பாக நினச்சி என்னையே வந்து பார்த்தீங்கன்னா உதறி தள்ளிட்டு போயிட்டான், நீங்கள் தான் அவங்ககிட்ட பேசி எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் கௌதமோட ஜாதகத்தில் இப்போது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வீட்டுக்கு வருவானா என்ன ஏது அப்படின்றத கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படி அப்படின்ற மாதிரி தான் இந்த பைரவி வந்துட்டு இப்போ அந்த ஜோசியர்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் எல்லா டைமும் வந்து அதாவது எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்து சரி செஞ்சிடலாம்னு நினைக்காத பைரவி, நீ இப்படி நினைக்கிறதுனால தான் இப்போ நீ வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமா வந்து நினைச்சிட்டு இருந்தல்ல உன்னோட மகன் கௌதம் மகன் கௌதம் சொல்லிட்டு அவனே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை விட்டுட்டு போற மாதிரி ஆயிடுச்சு. இப்போவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை பத்தி புரிஞ்சுக்கோ, இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கிட்டா மட்டும்தான் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட நிலையா இருப்பான், இல்லைன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டான். இப்போ கூட எதுக்காக கௌதம் இந்த வீட்டை விட்டு போயிருக்கான், முதல்ல ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீ தான் வந்து கௌதமை கொல்ல பார்க்குற அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருந்தான். ஆனால் கடைசியில் இலக்கியாவை கடத்துற அப்படின்னும் போது அப்போ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கௌதம் உன்னை வந்து நல்லவன் சொல்லிட்டு வந்து நம்புவான் அப்படின்ற மாதிரி இந்த பைரவிக்கு தெளிவாக சொல்லி புரிய வைக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் ஒரு பக்கம் கோவிலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம ரேவதிக்கு இந்த ஒரு உண்மை தெரிஞ்சாலாச்சும் ரேவதியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா வயிறார வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடுவாங்க, தங்கறதுக்கு இடம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் ஒரு நல்ல பாசமும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியவே இல்லை என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த நம்ம ரேவதியோட உள் மனசுக்குள்ள ஏதோ ஒன்று தோணிக்கிட்டே இருக்கு, ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் நடந்த மாதிரி. ஒரு பக்கம் இப்போ இந்த பைரவி வந்துட்டு நேராக வந்து அந்த இவங்களை பார்க்கறதுக்காக போயிட்டு அவங்க கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது தான் நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சலியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது முதல் தப்பு, இப்போ நீ இப்படி இருக்கிறதுக்கான காரணம், அது மட்டும் இல்லாமல் கௌதம் உன்னை விட்டுட்டு போனதுக்கான காரணம் இலக்கியான்னு சொல்லிட்டு நீ கோவமாக இருந்துட்டு இருக்க. ஆனால் நல்லா யோசிச்சு பாரு, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியா மட்டும்தான் இருக்கவே முடியும். ஏன்னா அஞ்சலியால தான் உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, கௌதம் உன்னை தப்பாக நினச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி நீ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை இந்த வீட்டு மருமகளாக கொண்டு வந்திருக்க, அதே சமயம் நீ வந்து இலக்கியாவையும் இந்த வீட்டு மருமகளா எப்போ ஏற்றுக்கிறியோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு விடிவு காலமே பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் கௌதம் இங்கே இருந்தால் மட்டும் இல்லை எங்கே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து சிறப்பாக தான் இருப்பான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த வீட்டுக்கு மறுபடியும் அவன் வரப்போகிறது கிடையாது, அவனா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வளர்ந்து வரப்போகிறான். அதாவது மத் அடுத்தவங்களோட இது இல்லாமல் உதவி இல்லாமல் அவனா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கம்பெனியை வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ண தான் போகிறான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போது இங்கேருந்து இந்த பைரவி கிளம்புனதுக்கு அப்புறமா பைரவி அதாவது ஜோசியர் இருந்துக்கிட்டு ரேவதிக்கு ஃபோன் பண்ணி எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் இப்படிலாம் நடந்திருக்கு, அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போயிட்டாங்க, ஆனால் எங்கே இருக்காங்க என்ன ஏது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தெரியல ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கு அப்புறமா இப்போ ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா கௌதமையும் இலக்கியாவையும் தேடி கண்டுபிடிச்சி அவங்களோட வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போக போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பைரவி வந்துட்டு இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு கடைசியில் கௌதம் வரணும் கௌதம் வரணும்னா எப்படி வருவாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.